காப்பகம் நடத்துவதற்கு இடம் கட்டிடம் தேவைப்படுகிறது. இவர் பேர் சங்கர். இவரை வந்து எந்த இல்லத்துலேயும் சேர்த்துக்க மாட்றாங்க. ஏன்னா இவர் வந்து சேலத்தில் வந்து கை கால்கள் அழுகுன நிலையில் நாங்கள் வந்து இவரை ரோட்டு ஓரத்துலேருந்து மீட்டெடுத்தோம். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அரசு மருத்துவமனையில் 4 மாதங்களாக அவரை சேர்த்து கடுமையான சிகிச்சை அளித்து இவரை வந்து சரி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் வந்துட்டு அங்கே இருக்கிற இல்லங்கள் மற்றும் இருக்கிற மற்ற இடத்துல இருக்கிற இல்லத்துலேயும் நாங்கள் வந்து ஃபோன் அடித்து இது மாதிரி இவரை வந்து உங்களோட இல்லத்தில் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிற ரெஸ்பான்ஸே வந்து எப்படின்னா, அவர் வந்து அவர் வேலையை அவரே பார்த்துப்பாரா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு மாதம் மாதம் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி ஆளெல்லாம் எங்கள் இல்லத்தில் நாங்கள் வச்சுக்க முடியாது, நாங்கள் வந்து நல்லா இருக்கிறவங்கள மட்டும் வச்சு தான் நாங்கள் வந்து வந்து பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இது போல் உள்ளவங்களை வச்சு பார்க்குறது தான் இல்லம். அதனால் நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். தயவு செஞ்சு மக்களே, நீங்கள் வந்துட்டு ஒரு கட்டிடமோ ஒரு இடமோ மட்டும் எங்களுக்கு கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி உள்ளவங்களை நாங்கள் மீட்டெடுத்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு இடம் கட்டிடம் வாங்கி கொடுங்க.